உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் த குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஐயோடா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நீங்க 3 பாதி வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பாதி வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, சரி வாருங்க. முதல்ல மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, நட்சத்திரநாதன் இரண்டாம் இடத்துல அமர்தல், அதை விட ஒரு பெரிய வலு வேற ஏதாவது இருக்க போதா? நட்சத்திரநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுவும் உச்சமாகி உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்ற போது வேற என்ன வேணும்? அதுவும் காலபுருஷனோட நானாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்பயுமே வந்து என் குருநாதர் சொல்லுவார், எந்த புருஷனா மறந்தாலும் காலபுருஷனை மறக்கக்கூடாது. அந்த மாதிரி நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கும் போது நிறைய இரண்டாம் இடத்திற்கு குரு நட்சத்திரநாதன் இரண்டாம் இடத்துல அமரும் போது வருமானம் சார்ந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸ் இருக்கும். மூளைக்குள்ள மணி அடிக்கும், என்ன பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகத்தை கிரியேட் பண்ணும். எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்ற மாதிரி இது பண்ணலாமா அது பண்ணலாமா அங்க இருக்கலாமா இங்க இருக்கலாமான்னு ஒரே மைண்டு போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப நல்லவன் ஒருத்தன் இருப்பான்ல, அவன் போட்டு அப்படியே உசுப்பேத்துவான். ரொம்ப நல்லவன் யாரும் இல்லை, மிஸ்டர் குரு தான், அவங்க நட்சத்திரநாதன் தான். நான் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது யூஸ் பண்ணிக்க ஏன் யூஸ் பண்ணிக்க ஏன் அப்படின்ற மாதிரி இது பண்ணி 2026வது வருடம் உங்களுடைய வாழ்வை உய்விப்பதற்கு இப்போ ஒரு பிள்ளையார் சொல்லி போட வைப்பாரு பாருங்க. இதுதான் செம்மையான டைம் பீரியட். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ராசிநாதன் கொஞ்சம் வலுவ கம்மியா இருக்காரு, அது 15 தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் சரியா போறாரு. ஆனா 12ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, 11ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, 2ஆம் வீட்டு நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறார். வேற என்ன வேணும் சொல்லுங்க? சுப விரயங்கள் எட்டி பார்க்கக்கூடிய காலமா இருக்கு. நிறைய பேர் இடம் வாங்குதல், வண்டி வாங்குதல், வண்டி வாகனம் வாங்குதல், ஏதாவது போறது, உங்களுக்குன்னு சில விஷயங்களை வாங்கிக்கிறது, உடைமை வாங்கிக்கிறது. சீக்கிரட் சொல்லுவாங்க, உங்களுக்கு மட்டும் கிஃப்ட் கிடைக்க போகுது. நவம்பர் மாசம் நீங்க எதிர்பாராத அளவுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த 4ஆம் இடம் அப்படின்னு சொல்றதே வந்து உடைமை சொக்கா கிடைக்க போகுது. அந்த கிஃப்ட் எதுவா இருக்கலாம், ட்ரெஸ்ஸா இருக்கலாம், போனா இருக்கலாம், உடமையா இருக்கலாம். உங்களுக்குன்னு உங்களுக்கு நோ ஷேரிங் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே உங்களுக்கு சில உடைமைகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை இருக்கு. அநேகமா அது பர்ஃப்யூமா இருக்கலாம். சுக்கிரன் வேற ஸ்ட்ராங்கா இருக்காரு. வீட்டுக்கார்ட்ட இருந்து பெர்ஃப்யூம் கிடைக்கலாம், ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ட்ரெஸ்ஸு கிடைக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப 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 நல்ல கால இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய தொழில் விருத்தி கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் மூலமா பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும்.
அடுத்து என்னுடைய வாழ்வியலை எதை நோக்கி நகர்த்துவது என்பதற்காக ஆயத்தமாவீர்கள். பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும், பிள்ளைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எல்லாருமே எனக்காக தான் இருக்காங்களோன்ற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், யாருமே எனக்கு பண்ணல, யாருமே எனக்கு பண்ணலன்ற தன்மையெல்லாம் மாறி ஏதோ ஒன்று எனக்கு நடக்க போகுதுன்ற நம்பிக்கை பிறக்கும். இந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே ரெண்டாம் இடத்துல நட்சத்திரநாதன் இருக்கும்போது பணத்துக்கு குறைவு இருக்காது, மனத்திற்கு குறைவு இருக்காது, தனத்துக்கும் குறைவு இருக்காது. சம்டைம்ஸ் சில பேருக்கு கண் டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண் டெஸ்ட் பண்றது, கண்ணில் வந்து ஏதோ ஒரு இது பண்றது, இல்லை கண்ணில் சில அலர்ஜி ஆறுது. அதே மாதிரி பல்லு வலி வர்றது, பல்ல போய் டெஸ்ட் பண்றது, ரூட் கேனல் பண்றது, இல்லை ஃபில் பண்றது, பல்ல கிளிப்பு போடுறது அப்படின்ற மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க கடகமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து மிதுனமா இருந்தாலும் சரி, இந்த பல் சார்ந்து கண் சார்ந்து சில விஷயங்கள் இயங்க போகுது. நீங்க மிதுனமா இருக்கும்போது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, வாவ், நிறைய பேருக்கு நீங்க குருவா இருந்து சில அட்வைஸ் பண்ண போறீங்க. அந்த அட்வைஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம். ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையே வேற லெவல் மாஸ் காட்டுறாரு. இந்த தடவை எல்லாமே சரியா போகுது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் துலங்க போகிற காலகட்டமா இருக்கு. டிராவல் நிறைய பண்ணுவீங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பயங்கரமான ஒரு இன்ட்யூஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுவார். கோவிலுக்கு போறது, வழிபாடு செய்யறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸோட கோவிலுக்கு போவீங்க. மூன்றாம் இடமே நட்பு வட்டம் தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸோட கோவிலுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு இடத்துக்கு போகிறது, அதுவும் மேக்சிமம் இந்த சிவன் கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சமாகி இருக்கார் அப்படின்ற போது அவர் தான் 12ஆம் வீட்டு அதிபதியும் வராரும்போது நிறைய காதல் இணைக்க போகிறது, ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை புனர்பூச நட்சத்திர காலுக்கு இந்த நவம்பர் மாதம் ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட், சான்ஸே இல்லை. ரொம்ப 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 நல்லா இருக்கு. வெளியூர் வெளிமாநிலம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கிற ஊர்லேயே ஏதாவது ஒரு இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமான்னு தோன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாமனார் மாமியார் சொத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சுயஜாதகமும் அதற்கு ஒத்துழைப்பு செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை இந்த நவம்பர் மாதம் இல்லை டிசம்பர் மாதம் நீங்கள் பண்ணியே தீர்வீர்கள். அதுக்கு பிரபஞ்சம் ஆமேன் என்று உச்சக்கட்டக்கூடிய தன்மையில் தான் இருக்கு. ஏன்னா மிஸ்டர் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்காரு. 11ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நிலத்தின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைத்தே தீர வேண்டும், இடத்தின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைத்தே தீர வேண்டும். லாபங்கள் வரக்கூடிய மாதமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை, தேவை, தேவை. நீங்க எந்த புனர்பூசமா இருந்தாலும் சரி, நீங்க கடகமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து மிதுனமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுளுக்கு பிடிக்காம பார்த்துக்கோங்க. கழுத்து சுளுக்கு பிடிக்கிறது, பல்லுல ஒரு சின்ன பிரச்சனை வர்றது, அதே மாதிரி கட் பண்ணும்போது காய்கறி கட் பண்ணும்போது லைட்டாக கையை கட் பண்ண ரத்தம் செவ்வாய் ரத்தம் பக்கம் போக மாட்டான், ஸ்ட்ராங்காக வர உட்காந்துருக்கான். இப்போ கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. மற்றபடி ஒன்றும் பெருசாக நெகட்டிவாலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது டைம் பீரியட். இருக்கிற இத்தனை நட்சத்திரத்துல ஒரு சில நட்சத்திரங்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னா அதுல புனர்பூசமும் ஒன்று. அந்த அளவுக்கு மிகச்சரியான யோகமான ராஜ காலகட்டம். அதுவும் கடகத்துல இருக்க புனர்பூச நட்சத்திரம் சொல்லவே வேணாம். தலைக்கு மேல உச்ச குரு உங்க நட்சத்திரத்துல தான் உட்காந்துருக்காரு. என்னத்த சொல்ல, உலகத்துக்கே நீங்க தான் லைட்டு கொடுக்குறீங்க. இது வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டமும் தீரப்போகுது. 2.5 வருஷம் 3 வருஷமா எதுக்கெல்லாம் நீங்க ஏங்கி தவிச்சிங்களோ இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்க போகுது. அள்ளி வாரிக்க போறீங்க. அதுக்கான வாய்ப்பு இப்ப இருந்தே ஆரம்பிக்க போகுது. நிறைய பேருக்கு கடன் கிடைக்க போகுது. கடன் மூலமாக கடன் நிவர்த்தி கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து வச்ச நகை கடன் எல்லாம் மீட்டெடுக்க போறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பெருசா நெகட்டிவா எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும், மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. இல்ல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய குழந்தைகள் சூப்பரா படிப்பாங்க. அதை பார்த்து ஒரு பூரிப்பு, அதை பார்த்து ஒரு பெருமை எல்லாம் இந்த நடக்குது. ஏன்னா 5ஆம் வீடு ஸ்ட்ராங்கா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. பெருசா கவலை எல்லாம் பட வேணாம். காதல், கவிதை, பெயர், புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, செலிபிரிட்டி தன்மை எல்லாம் கிடைக்க போகுது. உங்களை பத்தி 4 பேர் யோசிக்க போறாங்க, 4 பேர் உங்களை பத்தி பேச போறாங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரராக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி குவிய போகுது. What next அப்படின்ற மாதிரி இயங்க போகுது. உங்களுடைய அடுத்து வரக்கூடிய வருடத்திற்கான வாழ்வியல் திட்டங்களை போடுவீங்க. அது சரியா இருக்கும், மிகச்சரியா இருக்கும். பிளானிங்ல பக்காவா இயங்க போறீங்க. இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், இப்படி கடன் வாங்கணும், இப்படி போகணும், இந்த இடம் வாங்கணும், இப்படி முடிக்கணும், இத்தனை நாள்ல முடிக்கணுன்ற, அடுத்து எப்ப இந்த இஎம்ஐயை க்ளோஸ் பண்ணி முடிப்போன்ற வரைக்கும் உங்ககிட்ட ஒரு டேட்டா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு சூப்பரா பிளானிங்ல பக்காவா பிச்சு உதற போறீங்க. அதுவே வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களா இருந்தா இந்த தடவை வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போக போறீங்க. இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், மனை வாங்குதல், வண்டி வாங்குதல், உங்களுக்காக சில உடைமைகள் வாங்கி கொள்ளுதல், சில சில ஆடைகள் வாங்குதல், ஆபரண சேர்க்கை வாங்குதல், ஃபோன் மாத்துறது, அது மாத்துறது, இது மாத்துறது, உங்களுக்கே உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு சில விஷயங்களை பண்ண போறீங்க. அதுவே ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்து தரப்போகுது. ஓகே, நிறைய பேர் இந்த வயது ஒருத்தவர்கள் செப்பல் வாங்குவீங்க. வாங்கினீங்கன்னா சொல்லுங்க. காலனி வாங்குறது, இல்லை பெல்ட் வாங்குறது, இல்லை வேலட் வாங்குறது, இந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தால் ஹேண்ட்பேக் வாங்குறது, செப்பல் வாங்குறதுன்ற மாதிரி சில உங்களுக்காக சில விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஓகே, 60 வயது தாண்டிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கு. பேக் பெயின் தான் சொல்றதுக்கே இல்லை. இடுப்பு வலி, காஃப் மசில், முழங்கால் வலி, இது மூணும் தான். மற்றபடி பெருசா நெகட்டிவா சொல்லணுமா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நல்லா இருக்கு. ஏன்னா எந்த கிரகமும் எதையும் பார்க்கல. ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. புதன் வக்கரமா இருக்கனால கொஞ்சம் நம்மளுக்குள்ளேயே ஒரு மாதிரியான சலனத்தன்மை வருமே. என்னடா வாழ்க்கை, என் வாழ்க்கை அதை தான் நோக்கி போகுது, எல்லா அஸ்ட்ராலஜியும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, நம்மளுக்கு எப்படா விமோச்சனம் வரும்ன்ற மாதிரி யார் சொன்னாலும் நம்ப முடியாம இருக்கும். இல்லை ஒரு மாதிரி வலு குறைந்த தன்மையில் இருக்கும், அசதியா இருக்கும், அசௌகரியமா இருக்கும். அதே தாண்டி இந்த புதன் தான் இந்த மெடிசன்லாம் இண்டிகேட் பண்ற ஒரு சிறப்பு. நிறைய இருமல் மருந்து குடிக்க வைக்கிறது, நிறைய மருந்துகள் எடுத்துக்க வைக்கிறதுலாம் இந்த மாதம் 60 வயது தாண்டியவர்களுக்கு டாக்டர்கிட்ட போனால் இன்னும் 2 மாத்திரை எக்ஸ்ட்ரா எழுதி கொடுக்கறது, பிபிக்கு சுகருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர்றது, கொஞ்சம் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிற மாதிரியான அமைப்பை இந்த தடவை உருவாக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் கடகமாக இருந்தாலும் சரி, மிதுனமாக இருந்தாலும் சரி, இந்த தடவை என்ன தெய்வத்தினுடைய வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தால் சிவன் வழிபாடு கண்டிப்பாக உங்கள் சிந்தையை மகிழ்விக்கக்கூடிய வழிபாடாகும். அதை தாண்டியும் அம்பிகை வழிபாடு, மீனாட்சி அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை முதல்ல இருக்க மீனாட்சியை பார்த்துட்டு வந்துருங்க. அவ தான் மந்திரினி, மனசுக்குள்ள உட்காந்து எதை எங்க எப்படி பண்ணணும்னு சொல்லக்கூடிய தாய் அவள் தான். ஸோ மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மீனாட்சி அம்மனுடைய பிளெஸிங் கிடைக்கிறது, மீனாட்சி அம்மனுடைய குங்குமம் கிடைக்கிறது, மீனாட்சி அம்மனுடைய படம் கிடைக்கிறது, மீனாட்சி அம்மனை பார்க்கறதுன்ற மாதிரியும் இந்த மாதம் உங்களுக்கு இயங்கத்துக்கு காத்திருக்கு. முடிஞ்சா போயிட்டு வாங்க. இல்லை அந்த அம்மனுடைய படத்தை வச்சுட்டு வீட்டில் ஒரு நமஸ்காரம் பண்ணாலே போதும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நினைத்தது நினைத்தவாறே நடக்குவதற்காக குருவும் சேர்ந்து ஆமேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீர்கள் அப்படின்னா, இந்த தடவை நிறைய கிளி பார்ப்பீங்க. ஆமா, மீனாட்சினா கிளி சொல்லாதுன்னு சொல்லுங்க, ஒரு காரணமாக தான் சொல்றேன். பஞ்சவர்ண கிளி பார்ப்பீங்க, லவ் பேர்ட்ஸ் பார்ப்பீங்க. எங்கேயாவது வெளில போகும்போது ஒரு கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய லவ் பேர்ட்ஸ் பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷம் அதிகரிக்க போகுது என்பதை இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகள் பச்சி பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் உங்க வீட்டுக்கு பூச்செடி வாங்குறது, பூந்தொட்டி வாங்குறது, வீட்டுக்கு ஏதாவது ஒரு செடி வாங்கலாமே, பிளான்ட் வாங்கலாமேன்ற மாதிரி எல்லாம் வாங்குவீங்க. இதுவும் இந்த தடவை இல்லை அந்த மாதிரியான கார்டனர், நர்சரி கார்டன்லாம் உங்க கண்ணில் போடும். சும்மா இது வரைக்கும் அந்த பக்கம் தான் போயிருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா தொட்டி தொட்டியா செடி செடியா உங்க கண்ணுக்கு தெரியும். பார்க்கு அப்படியே போய் நடந்துட்டு வருவீங்க. ஸோ புல்வெளியில் நடக்கிறது, பார்க்கு பார்க்கறது, செடி வாங்குறது, செடி பார்க்கறது, பட்சிகள் பார்க்கறதுன்ற மாதிரி இந்த தடவை நிறையா நல்லவைகள் எல்லாம் பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதம் 2025வது வருடம்.